ஹலோ வியூவர்ஸ், நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன் இந்த உரம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வெண்டைக்காய் இருக்குங்களே, அந்த வெண்டைக்காயை பரவாயில்ல, நீங்கள் முத்தின வெண்டைக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கடைகளில் போய் கேட்டு வாங்குங்க. வாங்கி இந்த பாருங்கள், இதுவும் உரம். ரோஸ் செடியெலாம் ரொம்ப நல்லா வருங்க. எனக்கு தெரிஞ்ச வ என்னோடய அனுபவம் இது. இங்கே பாருங்கள், இது வந்து ரோஸ், இந்த வ வழுவழுன்னு இருக்குது பாருங்கள், இந்த வழுவழுப்பு தன்மை தாங்க ரோஸ் செடி வளர்கிறதுக்கு காரணம். எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். அப்புறம் இது இது வந்து கத்திரி, இது வந்து இது வாழைக்காயை தனியாக போட்டு வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இந்த வெண்டைக்காயை நல்லா அந்த இது தண்ணியை நல்லா இது பண்ணிவிட்டு வடிச்சிட்டு இந்த இதெல்லாம் எடுத்து வடிகட்டி வடிச்சிட்டு திருப்பி திருப்பி நீங்கள் வந்து தண்ணியை நிறைய இதில் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்து தான் கொடுப்பேன். இது வந்து என்னோடய அனுபவம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வெண்டைக்காய் உரம் நீங்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள் எப்படி பெங்களூரில் வாங்கிட்டு வந்தது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் வந்து ஒன்று காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பார்த்தீங்களா? பிஞ்சை பார்த்துங்க, கத்திரிக்காய் பிஞ்சை பாருங்கள். விழுதலங்காய் தான் வருதுன்னு பார்த்தா இவங்க நானும் வருவேன் போட்டியாக வந்திருக்காங்கங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நன்றி, வணக்கம்.